மற்றும் ஒரு முக்கிய செய்தி, இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் படகுகளை விடுவித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமருக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண கூட்டு நடவடிக்கை குழுவினை புதுப்பித்திடவும் வலியுறுத்தி முதலமைச்சர் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, வணக்கம். பிரதமருக்கு முதலமைச்சர் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அடிக்கடி கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் பாரம்பரிய மீன்பிடி படகுகளை பாதுகாத்திடவும் உரிய தூதரக வழிமுறைகளை பின்பற்றி விரிவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் இலங்கை கடற்படையினர் தமிழ்நாடு மீனவர்கள் கைது மற்றும் மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்படும் சம்பவங்கள் சமீபமாக அதிகரித்து வருவதாகவும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்பாக இந்த சம்பவங்கள் என்பது அடிக்கடி நடைபெற்று வருவதாகவும் 2023ஆம் ஆண்டில் இலங்கை கடற்படையினரால் இதுவரை 243 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 37 படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 28 நாட்களில் மட்டும் 6 சம்பவங்களில் 88 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு 12 மீன்பிடி படகுகள் சிறைப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட பதற்றமான சூழ்நிலையில் மீன்பிடிக்க செல்லும் தமிழ்நாடு மீனவர்கள் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் நடத்தப்படும் தாக்குதல்கள், மீனவர்களின் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களுக்கு ஏற்படுத்தும் சேதங்கள் கவலையை மேலும் அதிகரித்து இருப்பதாகவும் முதலமைச்சர் இதில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வெளிநாட்டு மீன்பிடி படகுகள் நாட்டுடைமையாக்கிட இலங்கை அரசாங்கத்திற்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் கடந்த 2018ஆம் ஆண்டில் இலங்கை அரசாங்கத்தினால் கடல்சார் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் தொடர்பாக முதலமைச்சர் ஏற்கனவே கடிதத்தில் எழுதியிருந்ததை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இலங்கை அரசின் இந்த நடவடிக்கையால் நல்ல நிலையில் உள்ள பறிமுதல் செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களின் மீன்பிடி படகுகளை மீட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வர முடியவில்லை என்றும் வேதனை தெரிவித்திருக்கிறார். பல மீனவர்கள் தங்கள் வாழ்நாள் சேமிப்பை கொண்டு தங்களது வாழ்வாதாரத்திற்கு இன்றியமையாத படகுகளை வாங்குவதாகவும் அவற்றை இதுபோன்று பறிமுதல் செய்யப்படுவதன் காரணமாக மீனவர்களின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இலங்கை வசம் உள்ள 77 மீனவர்கள் மற்றும் அவர்களது 151 படகுகளை உடனடியாக விடுவித்து தேவையான அனைத்து தூதரக முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இத்துடன் கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பாகிஸ்தான் அதிகாரிகளால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களையும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி குவைத் கடலோர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட 4 தமிழ்நாடு மீனவர்களையும் விடுவித்திட உரிய தூதரக வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே பிரதமர் அவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்கள் மற்றும் அவர்களது மீன்பிடி படகுகளை விடுவித்திடுவதும் மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண கூட்டு நடவடிக்கை குழுவினை புதுப்பித்திடவும் உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த கடிதம் வாயிலாக பிரதமருக்கு வலியுறுத்தியிருக்கிறார். கீதா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.